யார் ஒருவன் மரணத்தை வென்றானோ, எவன் ஒருவன் ஜீவகாருண்யத்துக்கு தலைவனாக இருந்தானோ அவனை வணங்க வேண்டும். அதுக்கு யாருன்னு கேட்டால் அதுதான் ஆசான் ஞான பண்டிதன், அதான் ஆசான் ராமலிங்க சுவாமிகள், ஆசான் அகத்தீசன், ஆசான் திருமூல தேவன், புஜண்ட மகரிஷி. இப்பேற்பட்ட மகா ஞானிகளை வணங்கி ஆசானை கேட்க வேண்டும். அடியேன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கேட்கணும். நீ பூஜை செய்யாமல் உனக்கு இந்த கருணை வராது. யாரை பூஜை செய்ய வேண்டும்? ஞானத்துக்கே தலைவன், அறிவுக்கே தலைவன், கருணைக்கே தலைவன், எல்லா வல்லமை உள்ளவன், எதையும் செய்யவும் ஆற்றல் உள்ளவன் ஞானிகள்லாம். அவங்க கேட்கணும், அடியேன் எப்படி நடந்து கொண்டு இருக்கணும். இவங்க எதை நினைச்சாலும் கைகூடும். ஞானிகள் மட்டும் எதை விரும்பினாலும் கைகூடும். இந்த சங்கத்துக்கு என்ன எவ்வளோ பெருமைன்னு கேட்டான். 6-7 கோடி பேர் பசி இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ நல்ல மனுஷன் இருக்கணும். அப்போ இந்த மண்ணை மிதித்தாலே புண்ணியம் இருக்கும். இந்த மண்ணை மிதித்தவங்க இந்த குடிலை வந்து வாசலில் கால் வச்சாலே போதும், அவர்களுக்கு காரியம் சித்திக்கும். காரணம், இந்த பசி ஆற்றக்கூடிய பண்பு இருக்கிறதா தான். ஆக பசி ஆற்றக்கூடிய எண்ணம் இருந்தால் தான் இந்த சங்கம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆக நீங்கள் எல்லாம் அடிப்படை கேட்க வேண்டும். யாரை கேட்கணும்? ஞானிகளை கேட்க வேண்டும். இது மாதிரி நான் என்னுடைய வாழ்க்கை தெரியவில்லை. நேற்று பார்த்த ஒருத்தன் தடமாக இருந்தான். காலையில் பார்த்தேன், இப்போ திடீர்னு இறந்து விட்டான். இந்த மாதிரி நிறையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிற மக்கள் அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும். அதுக்குரிய வைராக்கியமும் ஆற்றல் எனக்கு வேண்டும் என்று ஆசான் முருகப்பெருமானை கேட்க வேண்டும், ஆசான் அகத்தீசனை கேட்க வேண்டும். இனி நான் பிறந்து விட்டேன், இனி ஒரு கரு பைக்கு நான் செல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கணும் ஆசான் ஞானப்பண்டிதனை. இப்படி கேட்டு வந்த மக்களுக்கு தான் ஞானிகள் அருள் செய்வார்கள், இல்லைன்னா அருள் செய்ய மாட்டார்கள். முதல் நீ அன்னதானம் செய், புலால் உணவு சாப்பிடாதுன்னு சொல்லும். புலால் உணவு சாப்பிடாதே, இந்த உயிர் கொலை செய்கிறதுனால உனக்கு லாபம் இல்லை, துன்பம் வரும் நான் சொன்னேன். நான் சொல்லலை, வள்ளுவன் சொல்லுவான். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யா நோயின்மை வேண்டுவோர்னா. என்ன, நீ எந்த அளவுக்கு பிற உயிருக்கு துன்பம் செஞ்சியோ அந்த துன்பத்தை நீ தானே மூட்டை கட்டணும்னா. சில பேர் சொல்லுவான், கொன்றா பாவம் திண்டா தின்னும். இவன் நினச்சிக்கிட்டான் ஆட்டக்காரத்துக்கு கோழியை அறுத்துட்டு சாப்பிட்டா சரியாக போச்சு நினச்சிட்டான். அது அப்படி இல்லை தம்பி, நீ எப்படி துன்பத்தை அனுபவிப்ப தெரியுமாண்ணா? அது எப்படி அந்த துன்பம் அது பண்ணால் உன் மனைவிக்கு நோய் வரும், பிள்ளைக்கு உனக்கு நோய் வரும், உனக்கு நோய் வரும், வறுமை வரும், கடன் சுமை வரும், இப்படி வரும்னா. அப்போது நோயெல்லாம் நோய் செய்தால் மேலாபம், நோய் செய்யா நோய் இன்மை வேண்டுவர். துன்பம் இல்லாமல் வாழ ஆசைப்பட்டால் பிற உயிருக்கு துன்பம் செய்யாதே.
யாருக்கு தெரியும் இது துன்பம்? இது ஆசா ஞான பண்டிதர் கேட்க வேண்டும், ஆசான் அகத்திய ராமலிங்க சாமி கேட்க வேண்டும். நீ துன்பம் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால் பிற உயிருக்கு துன்பம் செய்யாத, எல்லாம் மூட்டை கட்டிக்கிறேன்னு நினச்சின்னா துன்பம் செய்யறான்னு சொன்னான். ஆக ஒரு இந்த சங்க வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தொண்டர்கள் தான். அதே சமயத்தில் குடி ஒரு சங்கத்தை தலைமை தாங்கிறவன் என்ன செய்ய வேண்டும்? பொருள் பற்று இருக்கக்கூடாது. பொருள் மீது ஆசை இருந்தால் நிச்சயம் அவன் போய் சொல்லுவான். இந்த சங்கம் தலைமை தாங்குகிற ஆசா ஞான பண்டிதர் அகத்தீசன் போன்ற ஞானிகளை தலைமை தாங்கி இருக்கிறார்கள். இந்த சங்கம் ஞானிகள் சங்கம். அதனால தான் நாங்கள் வர்ற காசெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி வந்திருக்கு. பூரா நாட்டு மக்கள் வீசி எறிஞ்சிருக்கோம். ஏழை எளிய மக்கள் பசியாக இருக்காங்க. அப்போ பசியாற்றக்கூடிய இடத்துல வந்து வஞ்சனை இருக்காது. ஆகவே இந்த சங்கம் கொள்கையே ஜீவகாருண்யம் தான், பக்தி தான் முக்கியம். இது பூச்சி இப்படி கட்டு அப்படி கட்டுன்னு சொன்னால் அடும்போது அவனுக்கு என்னடா தர்மம் இருக்குது, அவன்கிட்ட என்ன தர்மப்படம் இருக்குது? அவன்ட்டு மூச்சை கட்டினா என்ன ஆகும்? நோய் வாய்ப்பட்டு போவான். பிராணாயம் மட்டும் பிராணாயம் செய்ய உண்மைதான், பிராணாயம் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ என்ன புண்ணியம் செஞ்சுருக்க? மூச்சை கட்டுற அளவுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? யாருக்கு எந்த உயிருக்கு நன்மை செஞ்சுருக்க? எடுத்த உடனே ஞானி ஆகலாம் நினைக்கிற? மூச்சை கட்டி ஞானி ஆகுனாக்க முத்து எடுக்கிறவங்கள முத்து எடுக்கிறவன் கடலில் ஒரு மணி நேரம் மூச்சை கட்டுறான், அவனை பெரிய ஞானி ஆகிட்டானா? ஒரு மணி நேரம் மூச்சை கட்டுவான், முத்து எடுக்கிறவன். இப்போ நவீனம் இருக்குது. ஒரு மணி நேரம் மூச்சை கட்டி முத்து எடுக்கிறான், அவன் ஞானியாவன். மூச்சை கட்டுறதுனால மட்டும் ஒருத்தர் ஞானியாக முடியாது. அவன் பக்தி செலுத்த வேண்டும், அது யார் மீது இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி ராமலிங்க சாமிகளாக இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி மாணிக்க வாசனாக இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி திருமூல தேவராக இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி போக மகரிஷியாக இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி திருஞான சம்பந்தராக இருக்க வேண்டும். மரணத்தை வென்ற மாபெரும் ஞானி அருணகிரிநாதராக இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஞானிகளை ஆசி பெறாமல் ஒருவன் மரணத்தை வெல்ல முடியாது என்று சொல்லி இந்த சங்கம் வளர்ச்சியடைய நீங்கள்லாம் பாடுபட வேண்டும். இந்த சங்கம் தான் உண்மை சங்கம். எப்படி உண்மையான சங்கம்னா யாரோ வந்தாலும் சாப்பிட்லாம். ஒரு சங்கம் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் தலைமை தாங்கிறவன் ஜீவ தயவு உள்ளவனாக இருக்க வேண்டும், தொண்டை மதிக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரம் வரலும் இந்த சங்கம் 35 வருஷம் ஆச்சு. இந்த சங்கம் இந்த வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வளரும், மேலும் வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். என்ன காரணம்? தூய்மை இருந்தால், தூய மனசு இருந்தால் நிச்சயம் சங்கம் வளரும். ஆக இந்த ஒரு சங்க வளர்ச்சிக்கு தலைமை தாங்கிறவன் தூய மனசோடு இருக்கணும்னு சொல்லி மேலும் இந்த மாதிரி உலகத்தில் எங்கே பார்த்தாலும் அன்னதானம் நடைபெற வேண்டும், தூய சங்கம் இருக்க வேண்டும், ஞானிகளை வணங்க வேண்டும். ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் என்றால், இனி பிறவாத இருக்க வேண்டும் என்றால், மரணமில்லா பேர்வாழ்வு பெற வேண்டும் என்றால், யார் ஒருவன் மரணத்தை வென்றாலும் அவன் திருவடியை பற்றாமல் நீங்கள் மரணத்தை வெல்ல முடியாது என்பது எங்கள் கருத்து. எங்கள் கருத்து இல்லை, எல்லா ஞானிகளும் தான் சொல்லியிருக்காங்க. ஆக மனிதனாக பிறந்தால் மனிதன் மரணமில்லா பெருவாழ்வு ஒன்று இருக்குது என்பதை கடைபிடித்து ஞானிகள் ஆசி பெற்று நீங்களும் ஜென்மத்தை கடையேற்றிட்டுக் கொள்ள வேண்டும் என்று இது நேரம் ஒரு அமைதியாக இருந்து உங்களுக்கு திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.
தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே. தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே.